அடுத்தபடியாக பணியில் இருக்கும்போதும் சரி, பணி ஓய்வு பெற்றவருக்கும் சரி, அவர் அலுவலக பணியாளராக இருந்திருக்கலாம், அதிகாரியாக கூட இருந்திருக்கலாம். ஆனால் ஒரு தொழிலாளிக்கு ஒரு கஷ்டம்னா அந்த இடத்துல முன்னாடி நின்று, அவர் அலுவலக பிரிவு தானே, ஆனால் நிர்வாக இயக்குநர்கிட்ட அவ்வளோ சண்டைகள். அவரை பார்த்தாவே இவரை உள்ளே விடக்கூடாது, போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுன்னு கோயம்புத்தூர் எப்படி ஒரு திட்டத்தையே போட்டார். அப்போ போலீஸுக்கு போனால் போலீஸ் என்ன சொன்னால், அவர் ரிட்டையர்டு எம்ப்ளாய், கலெக்டரேட்டில் வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு அந்த ஓய்வு பெற்றவர்களுக்கு மரியாதை கொடுக்குறாங்கன்ட்டு. அதனால் அவரை நீங்கள் உள்ளே அனுப்பி ஆகணும், தேவைப்பட்டால் செக்யூரிட்டியோடு போங்கன்ட்டாங்க. செக்யூரிட்டியோடு போய் பேசிய நம்முடைய ராகவேந்தர் அவர்களை உங்களிடையே ஒரு சிறு உரை ஆற்றும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பழைய சொந்தங்கள், இருந்தாலும் இன்று உங்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த ஒருங்கிணைப்பு மூலியமாக கிடைச்சிருச்சு. டிடிஎஸ்எஃப், டிடிஆர்எஸ்எஃப் இரண்டிலும் இருந்து கிட்டத்தட்ட 45 வருஷம் பணிபுரிந்து ஓய்வு பெற்று, ஓய்வுக்கு பின்னாலே நம்ம ஏதோ ஒரு இடையில இருந்து போராட்டத்தை தொடர்ந்துகிட்டு இருக்கோம். இன்னைக்கு திருச்சி பேரவையில் ஒரு துணைத் தலைவராக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் காலம் இன்னும் நம்மளை ஒன்றுபடுத்தக்கூடும் என்ற ஒரு நம்பிக்கையில் உங்களுக்கு மீண்டும் ஒரு வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் சொல்லி என்னுடைய துணையை. நமக்கு தலையாய பிரச்சனை, அதாவது பேர்னிங் ப்ராப்ளம், அதாவது தீப்பொறி மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, வாழ்வாதார பிரச்சனை டிஏ பென்ஷன் டே நம்ம பற்றி கொண்டாடுறோம். 17/12 எப்படி வந்துச்சுன்ட்டு 2000 17/12/2000 வள்ளுவர் கோட்டத்தில் கலைஞர் அவர் தான் முதல் பென்ஷனை யாருக்கு கொடுக்குறாரு தெரியுமா? ஊனமான பென்ஷன், நாய்வாயை வெட்டி நாய்க்கே சூப்பு கொடுக்குற பென்ஷன், இதுக்கு ஆப்ஷனே நான் கொடுக்க மாட்டேன்னு சொன்ன பென்ஷன் சொன்னவர் அவருக்கு தான் முத முதல்ல அந்த பென்ஷனை கையில கொடுக்குறாரு. எப்படி பாரு, அதுதான் 17/12. அந்த 17/12/1982 தான் பென்ஷனுக்கு அந்த நகரா தீர்ப்பு ஒன்று வந்தது. அதனாலதான் இன்னைக்கு 17 நம்ம 25 ஆண்டுகள், 1 2 இல்லை 25 ஆண்டுகள் தாளவாடியில், அதுவும் ஈரோடுல தாளவாடியில் பற்ற வைக்கப்பட்ட ஒரு சிறு பொறி தமிழ்நாடு முழுவதும் பற்றி எரிந்தது. இன்று நம்மளுடைய வாழ்வாதாரத்தை இன்னைக்கு மூச்சு விடுறோம், ஒரு நிமிர்ந்து நிற்கிறோம்.
பெற்ற பிள்ளைகள் சொல்லி நம்மளுடைய பிள்ளைகள் கைவிட்டாலும் பென்ஷன் நம்மளை கைவிடாது. அந்த அந்த உட்கார்ந்துருக்கேன் நான். அது உறுதி வாங்கிட்டு இருக்கோம். 17 வருடம் எந்த விதமான பிரச்சனை இல்லாமல் டிஏ வாங்கிட்டு இருக்கோம். நவம்பர் மாதம் 2015 நவம்பர் மாதம் 6 மாதம் கொடுக்க வேண்டிய அந்த டிஏவை 4 மாதம் கொடுத்துட்டு 2 மாதத்துல நிப்பாட்டிட்டாங்க. எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாத இந்த கேடுகட்ட கழக நிர்வாகங்கள். எதுக்கு ஒரு ஒப்பந்தத்தில் இருக்கக்கூடிய சலுகையை ஏன் நிப்பாட்டுறோம் அப்படின்னு கூட ஒரு சிந்தனை கூட கிடையாது. பூரா படிச்சிருக்காங்க, ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டிருக்காங்க. கொடுக்கிறேன், நிதிநிலை பற்றாக்குறையா இருந்தாலும் அரசே ஏற்றுக்கொள்ளும் அப்படின்னு ஒரு சரத்து இருக்கு, அது சேர்க்கப்பட்டிருக்கு. அப்படி இருந்தும் நிதிநிலை எந்த விதமான காரணமும் இல்லைங்க. இது இந்த மாதிரி ஒப்பந்தத்தில் மீறதுக்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது, சுப்ரீம் கோர்ட்டுக்கே அதிகாரம் கிடையாது. அதனாலதான் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல தீர்ப்பு 3 தடவை மேல்முறையீடு, கிட்டத்தட்ட 10 வழக்கு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா போய் 3 தடவை மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க. அரசு தன்னுடைய பலம் கையில் இருக்குங்கிறதுக்காக அதாவது இந்த ஒரு துறையில ஒரு பெரிய ஒரு பிரச்சனை என்னன்னா, தொழிலாளிக்கு விரோதி தொழிலாளி, தொழிற்சங்கத்துக்கு விரோதி தொழிற்சங்கம். இதுதான் இந்த பிரச்சனைக்கு காரணம். நம்ம வேணுங்கிறோம், ஒருத்தர் வேண்டாம். இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். எதா இருந்தாலும் சரி, தொழிற்சங்க அரசு ஊழியர் ஆக்குற அரசு ஊழியர் வேண்டாம். எப்படி பாருங்க, எதுக்காக அரசு ஊழியர் கேட்கிறோம்? 25 வருஷத்துல இருந்து 1972 இருந்து கஷ்டப்பட்டு ஒரு பணி பாதுகாப்பு, வேற எதுவுமே இல்லை. அரசு ஊழியர்ங்கிறது ஒரு பணி பாதுகாப்பு, நம்மளுடைய சலுகையை நமக்கு கிடைக்கணும். இன்னைக்கு வெறுங்கையோட வெளியேறோம். கேவலம் நம்மளுடைய பிஎஃப் கூட சேமிப்பு கூட கொடுக்க முடியாத, வாங்க முடியாத நிலைமையில வெளியேறோம். ஒரு ஆண்டுகள்ல 2 ஆண்டுகள்ல 15 வருடங்கள் போதுமா? 2009, நான் 2007 ரிட்டையர் ஆனேன். 31/7/2007 ஓய்வு பெற்றேன். 30 நாளுக்குள்ள கடைசி அத்தனையும் மூணாவது நாளுக்குள்ள அத்தனை பொருளும் என்னுடைய பணப்பலன் என் வீடு தேடியே வந்துச்சு, கொடுத்தாங்க. அப்ப டிஃபரன்ஸ் ஆஃப் கிராஜுவேட்டின்னு ஒன்று இருந்துச்சு, அதெல்லாம் கலெக்ட் பண்ணி கொடுப்பாங்க. அன்னைக்கு வந்து புள்ளி டிஏ, நான் 31/7 ரிட்டையர் ஆனதுனால 84 புள்ளிக்கு எனக்கு வந்து டிஏக்கு கிராஜுவேட்டி கொடுக்கணும். ஆனால் நான் பெட்டிஷன் கொடுக்கும்போது கிராஜுவேட்டி தனியாக கொடுங்க, இந்த 87 புள்ளிக்கும் கொடுங்கன்னு சொல்லி ஒரு பெட்டிஷன் கொடுத்தேன். ரிட்டையர் ஆகும்போது ஒரு பெட்டிஷன் கொடுக்குற வழக்கம் அப்படி கொடுத்துட்டேன். கொடுத்துருந்தா எனக்கு என்ன பண்ணியிருந்தா அந்த 87 புள்ளியை விட்டுட்டான். அந்த கொடுத்தா செக்கு கொடுத்தா நான் வாங்கிக்கிறேன், இல்லை டிஏ கிராஜுவேட்டி வாங்க மாட்டேன். ஒரு மணி நேரத்தில் கால்குலேட் பண்ணி 2000 லட்சம் ரூபா கூட கொடுத்தாங்க அந்த 87 புள்ளிக்கு. பாருங்க. அதனால டிஃபரன்ஸ் ஆஃப் கிராஜுவேட்டி இன்னும் இருக்கு கார்பரேஷன்ல கொடுக்கணும். ஆனா இவன் என்ன பண்றான், 31/7 நீ ரிட்டையர் ஆகும்போது உன்னுடைய அடிப்படை என்ன இருக்கு அதுக்கு ஒரு கால்குலேஷன் போட்டு வச்சுட்டு அதுதான்டா கிராஜுவேட்டிங்கிறான். அதுக்கு பின்னால சம்பள உயர்வு எது இருந்தாலும் அது கிராஜுவேட்டில் சேரணும். இன்னும் கார்பரேஷன் இன்னைக்கு வந்து பஸ்ல வரும்போது கூட இருந்தார் கிராஜுவேட் டிஃபரன்ஸ் ஆஃப் கிராஜுவேட்டி. அதே மாதிரி சிஎஸ்ஆர் ஒன்று போட்டிருந்தான் தெரியுமா? அது அதை விட பெரிய கொடுமை. ஈரோடுக்காரங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியாது. சிஎஸ்ஆர்னா என்ன? பணியில் இருக்கும்போது ஒரு தண்டனை கொடுப்பாங்க. பணியில் இருக்கும்போது ஒரு தண்டனை 3 வருஷம் குமுலேட்டிவ் இன்கிரிமெண்ட் கட்டு, அல்லது 1 வருஷம் குமுலேட்டிவ் இன்கிரிமெண்ட் கட்டு, அல்லது 2 வருடம் கொடுப்பான். இதை சரி பண்றதுக்கு முன்னாலேயே அவன் இறந்தே போயிடுவான் அந்த தண்டனை அனுபவிக்கிறதுக்கு முன்னாடி. இதை கிராஜுவேட்டியில் பிடிக்கணும்னு சொல்லி 8 எம்டி முடிவு பண்ணி சட்டத்தை போடுறாங்க. அதுக்கு போராடி அப்படி பிடிக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இந்த பணியாளர் சம்மேளனம் டிடிஎஸ்எஃப் கொண்டு ஈரோடுல உள்ள இன்னைக்கு ஒரு மாசத்துக்கு முன்னால ஒருத்தர் ஃபோன் பண்ணி சொன்னார் இந்த மாதிரி. அதனால எந்தெந்த வகையில் நாம் ஏமாற்றப்படுமோ அப்படி ஏமாற்றிட்டு திட்டம் போட்டியா ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு நாம கொண்டு வர வருமானத்துல முட்டா பயலுக்கு முந்திரி பருப்பை தின்னுட்டு எவ்வளவு கெடுக்கலாம்னு பார்த்துட்டு இருக்காங்க. நமக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்? 8 எம்டி சேர்ந்தானா அவன் சிந்தனையை என்ன தண்டனை, நீ இதுக்கு எப்படி தண்டனை கொடுக்கணும்? இன்கிரிமெண்ட் கட்டுங்க குமுலேட்டிவ்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. அபரீதமான தண்டனை அது. 11 மாதம் தான் இன்கிரிமெண்ட் கட்டே கொடுக்கணும். 12வது மாதம் இன்கிரிமெண்ட்டை சேர்த்தணும். சேர்த்துட்டு அவனுக்கு எந்த லாபம் நஷ்டம் இல்லாமல் போயிடும். ஆனால் இங்கே குமுலேட்டிவ்னு கொடுத்து ஒரு குமுலேட்டிவ் ஒரு வருடம் ஒரு குமுலேட்டிவ் கட்டு நம்ம படிச்சோன்னு வாங்கினோம்னா நம்முடைய என்டையர் லைஃப்பில் கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபா இழப்பு. 2 லட்ச ரூபா ரிட்டையர் ஆகும் கணக்கு பார்த்தீங்கன்னா உன்னுடைய சம ஏஜில் சம சர்வீஸில் உள்ள ஒரு ஆள் எந்த விதமான தண்டனை இல்லாமல் வேலை பார்த்துட்டு நீ ஒரு குமுலேட்டிவ் கட்டிட்டு வாங்கிட்டு வெளியே இருந்தாலும் 2 பேரும் ஒப்பிட்டு பார்க்கும்போது 2 லட்ச ரூபா வரைக்கும் லாஸ். இப்படியெல்லாம் செய்கிறாங்க.
அதனால இது நம்ம இது வந்து இன்னும் தீரலை. இப்போ பாருங்க, நீ போட்ட தீர்மானத்தில் பூரா இன்னும் அது ஆதி காலத்தில் சொன்னோம்ல, ரெண்டு கல்லை உடச்சி தீயை கண்டுபிடிச்சான். அந்த காலத்திலிருந்து நம்ம போராடும் போது இன்னும் நமக்கு ஒவ்வொரு கோரிக்கையும் அந்த மாதிரி தான் இந்த தீர்மானத்தை பார்க்கும்போது இதெல்லாம் மாறணும், மாற்றி ஆகணும். ஓய்வுங்கிறது நம்முடைய சர்வீஸுக்கு மட்டும்தான், நம்முடைய உடலுக்கும் தளர்வு இருக்கும், ஆனால் மனசுக்கு தளர்வு கிடையாது. கடைசி வரைக்கும் நாம நிற்போம் அப்படிங்கிற தைரியம் மனசுல கொடுக்கணும். அந்த உணர்வு தாங்க வேணும். யாரையும் கேட்டு நாளைக்கு மீட்டிங் நடக்குது தருமபுரியில் வாங்கன்னு யாரையும் கூப்பிடக்கூடாது. நாம் கலந்து கொள்ள வேண்டும்ங்கிற உணர்வு இருக்கணும். அதுதான் கொண்டு வந்து சேர்க்கும். கட்டி கொடுத்த, சொல்லிக் கொடுத்த பாடம், கட்டி கொடுத்த சோறு நிலைக்காது. உணர்வு, நான் கலந்து கொள்கிறேன், நான் பாதிக்கப்பட்டுள்ளேன், நான் இதில் போய் சேரணும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம இங்கே கொண்டு வந்து சேப்பாடுத்திருக்கிறோம். இது சின்ன கூட்டம் தான். 100 பேர் ஒரு கூட்டத்தில் ஒரு அநியாயத்தை தட்டி கேட்கறதுக்கு 100 பேர் யோசித்தாலும் ஒரே ஒரு ஆள் வாய் திறந்தால் அந்த 100 பேரும் காப்பாற்றப்படுவாங்க. அதுக்கு தான் இந்த தொழிற்சங்கம் உணர்வு. அந்த அடிப்படையில் டி அவர் சொன்னார், ராஜகோபால் சொன்னார், டிஏ முடிஞ்சு போச்சு சார், நீ டிஏ பத்தி நீ கவலைப்பட வேண்டாம், உறுதி. ஏன்னா கோர்ட்டு மூணாவது தடவை கொண்ட தீர்ப்புல ரொம்ப தெளிவா மூணாவது லைன்ல தெளிவா சுப்ரீம் கோர்ட் நீதிபதி 3 நீதிபதி அடங்கிய அந்த பெஞ்சில் சொல்லப்பட்ட தீர்ப்பு ஒரே மூணாவது லைன். இனி மேற்கொண்டு இது சம்பந்தப்பட்ட எந்த வழக்கு இருந்தாலும் அது முற்றிலும் முடித்து வைக்கப்படுகிறது. அதுதான் வார்த்தை. யாரும் இன்னும் உள்ள நுழைய முடியாது. இன்னொரு கேஸ் பெண்டிங் இருக்கு, ஒரு ஃபார்மாலிட்டிக்கு போட்டு வச்சிருக்காங்கன்னா கொண்டு வர மாட்டாங்க. அதனாலதான் ஏற்றி என்ன பண்ணாரு, 19 11ஆம் தேதி முதல் கோர்ட்டில் டிஏவை பொறுத்தவரையிலும் முடிந்து விட்டது, அரசு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. எப்படி அட்வான்ஸ் சர்வீஸ் எம்ப்ளாய், சர்வீஸில் உள்ளவங்க இன்னைக்கு வாங்க என்ன டிஏ வாங்குறாங்களோ அந்த டிஏவை ஓய்வு பெற்ற பணியாளர்களுக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிற முடிவு எடுத்தாச்சு. ஆனால் என்னைக்கு அப்படிங்கிறத பெரிய கொஸ்டின். அதுக்கும் ஒரு தீர்வு இருக்கு. ஒரு லாஸ்ட் ஒரு டார்கெட் 3/1/25. 3/1/25 புகழேந்திங்கிற ஜட்ஜி கொடுத்த ஒரு தீர்ப்புல இன்னும் வந்து ஒரு 5 அதிகாரி அன்னைக்கு அட்டன் பண்ணி ஆகணும். அவர் தெளிவாக 19ஆம் தேதி 29ஆம் தேதி சொல்லும்போது என்ன சொல்லியிருக்காரு, இது சம்பந்தமாக நான் போட்ட உத்தரவு சம்பந்தமாக நீங்க ஏதாவது எனக்கு மேல உள்ள ஒரு உத்தரவு, அதாவது ஸ்டே வாங்கியிருந்தா கொண்டு வந்து காமிங்க, இல்லைன்னா நான் போட்ட உத்தரவுக்கு நீங்க கட்டுப்பட்டு தான் ஆகணும், நடவடிக்கையும் எடுப்பேன் அப்படின்ட்டார். அப்ப 5 அதிகாரிகள் அங்க போயாகும். சுப்ரீம் கோர்ட்டும் கதவை சாத்தியாச்சு, இன்னும் வராத கதவை சாத்தியாச்சு. இவரும் தலையில ஒரு கத்தியை தொங்க வச்சுட்டு இருக்காரு. இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கும் பொழுது டிஏ கொடுக்க வேண்டிய நிர்பந்தத்தை அரசாங்கத்துக்கு நம்முடைய 10 வருட போராட்டம் ஏற்படுத்தி கொடுத்தது. 1 இல்லை 2 இல்லை, 10,000 ரூபாய்க்கு கீழே வாங்கக்கூடிய நிலைமை. அந்த பணியாளருக்காக தான் நம்ம போராடிட்டு இருக்கோம். நமக்குள்ளேயும் சில பிரிவினைகள் இருக்கு. ஓய்வு பெற்ற 95,000லையும் 10,000 பேருக்கு உள்ளவங்க தான் வந்து எங்க யாரு கூட்டம் போட்டாலும் கிடைக்காதாலும் போய் நிற்கிறாங்க. உணர்வு 10 to 15 வேற வழி இல்லை, நமக்கு வாங்கணும். 20க்கு மேல இது போதும், நாம் ஏன் போராடணும்? 30,000 ரூபாய்க்கு மேல கவலையே இல்லை, இந்த நம்ம தகுதிக்கு இந்த 30,000 பென்ஷன் அதிகம் அப்படிங்கிற ஒரு தன்னைத்தானே திருப்திப்படுத்தக்கூடிய நிலைக்கு இன்னைக்கு ஓய்வு பெற்ற பணியாளர்களும் தொழில், அதே மாதிரி பணியில் உள்ளவங்க ஏன் போராட்டத்துக்கு வர மாட்டேங்கிறாங்கன்னா, குறைஞ்சது அவங்களுக்கு சம்பளம் பென்ஷன் எல்லாமே இன்னைக்கு வந்து 50-80,000 பேருக்கு போயிடுச்சு. டெக்னிக்கல் ஸ்டாஃப், அலுவலக பணியாளர், ரன்னிங் ஸ்டாஃப் எல்லாத்துக்குமே அவன் எதுக்கு நான் போராடணும்னு நினைக்கிறாங்க. நான் ஓய்வு பெற்றா பார்த்துக்கோமையா, 58 5 ஆனாலும் எனக்கு 30,000 ரூபாய் பென்ஷன் கிடைக்குது, எப்படி பாரு. 58% 5% மாறினா இழப்பு 48%. அந்த 48ங்கிறது அன்றைய தேதியில் அவன் வாங்கக்கூடிய அடிப்படையில் 50%. 30,000 ரூபாய் அடிப்படையாக இருந்தால் 15,000 ரூபாய் காலி. அதை கூட அவன் மறந்துடுறான். மறந்துட்டு அப்ப பார்த்துக்கலாம், எனக்கு அது போதுங்கிற திருப்திக்கு வந்து. அதனாலதான் அவனையும் கொண்டு சேர்க்க முடியும். இருந்தாலும் நாம் எடுத்த முயற்சியில ஒருங்கிணைப்புல, நீங்க ஒருங்கிணைப்புங்கிறது அந்த தஞ்சை ராஜா அவர் ஏற்கனவே தொழிற்சங்கத்தில் ஜாஸ்தி இருந்தாலும் ஒரு உணர்வு அணுவப்பட்ட உணர்வுகளை ஏற்படுத்தி தன்னை ஈடுபடுத்திருக்கார். ஒரு பொதுவானவர். அவர் எடுத்த முயற்சியில இன்னைக்கு டிடிஎஸ்எம், டிடிஆர்எஸ்எம், கோவை ஒப்புதல். ஆனா அவங்க என்ன அதிகாரிகளோடு சேர்ந்து இருக்கிறதுனால இந்த மெயின் பிரச்சனை டிஏ அவங்க கையில் வச்சுருக்காங்க. அதே மாதிரி ரேவா வந்துடுவாங்க, போதும். அடுத்து நமக்கு எந்த 4 சங்கம் ஒன்று இருந்தா வராத சங்கத்தோட உறுப்பினர் நம்ம தேடி வந்துருவாங்க. அதுதான் உண்மை.
அதை வர வைப்போம். அதனால ஒரு இந்த டிஏவுக்காக நாம் ஒன்று சேரலை. டிஏ சேர்ந்தா கூட டிஏ பிரச்சனை முடிஞ்சுச்சா அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. நம்முடைய தலையாய பிரச்சனை இன்னும் வரக்கூடிய வெளியாள் வெறுங்கையோட வெளியேற்றாதரா அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை நம்ம கொடுக்கணும். வெறுங்கையோட வெளியேற்றது எவ்வளவு கேவலம் நினைச்சு பாருங்க. அவனுடைய குடும்பம், அவனுடைய எதிர்பார்ப்பு, குழந்தைகளுடைய கல்யாணம், படிப்பு, இது அத்தனையும் இதை பத்த நம்மளுடைய வேலை வாங்குறவங்க எவ்வளோ யோசிக்கிறானா? எப்போ வந்தா கொடுக்குறேன், 4 மாசம் கொடுத்துருக்காங்க. 2022 டிசம்பர்ல இருந்து போனவங்களுக்கு 4 4 மாசம், அதுவும் பெருந்தன்மையா 320 கோடி ரூபாய் கொடுத்து இப்பதான் அதுக்கு ரேட்டிஃபிகேஷனா வாங்கியிருக்காங்க. இப்படி இன்னும் இருக்கு. அவனுடைய நிலைமையை நினைச்சு பார்க்கணும். என்னுடைய பணப்பலன் ஏன் வச்சுக்கிற, என்னுடைய பிஎஃப், என்னுடைய கிராஜுவிட்டி, அதை ஏன் உன் கையில் வச்சுக்கிற? பாதுகாக்க வேண்டியது உன்னுடைய கடமை. இல்லைன்னா கிரிமினல் குற்றம். இதை யார்கிட்ட சொல்லும்? ஓய்வு பெற்ற பணியாளர்கள் பூராமே 27/1/2024 ஜேசிஎல் முன்னால சொன்னா 8 4 எப்படி உட்கார்ந்துருந்தாங்க. இவங்க பூரா குற்றவாளிகள் சார், கிரிமினல் அஃபென்ஸ் கொடுக்கணும்னு சொல்லு ஜேசியரே ஒத்துக்கிட்டார். பார்த்துக்குங்க, என்னைக்கு இருந்தாலும் உங்களுக்கு இது ஒரு ஆபத்து. பிஎஃப் பணத்தை தொடக்கூடாது, கிராஜுவேட்டியை தொடக்கூடாது. ஆனால் அதை பற்றி அவங்க கவலையே படுறதில்லை. ஆனால் கவலைப்பட வைக்கணும். இன்னைக்கு இவ்வளவு தூரத்துக்கு கொண்டு போய் இந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சிருக்கோம். ஆனால் இன்னைக்கு எப்படிதான் இருந்தாலும் 98 நம்ம அந்த 4 பேர் நம்ம அன்னைக்கு ஒன்று சேர்ந்திருந்தால் இந்த டிஏ டிபார்ட்மெண்ட் அடுத்த நாளே எந்த விதமான கருத்து வேறுபாடுகளை மறந்து உள்ள பூந்து ஒப்பந்த சலுகையை நீ ஏன் நிப்பாட்டின, உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு, நீ இதை நாளைக்கு பென்ஷன்ல நம்ம மாத பென்ஷன்ல ஏற்றலைன்னா நாளை காலையில வண்டி ஓடாதுன்னு சொல்லிட்டு வெளியே வந்திருந்தா இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டு போற வரைக்கும் நிலைமை வந்திருக்காது. இருந்தாலும் நம்மளுடைய கோவை பேரவை அவங்க அதிகாரி, அதாவது என்னமோ சொல்லுவாங்க, இந்த அதிகாரி யாரும் தான் வேலை செய்ய முடிச்சிருங்க பாவத்துக்கு. அதாவது அன்னைக்கே அவங்களும் நினைச்சிருந்தா இதை எழுதி வச்சது புதுக்கோட்டையிலிருந்து கொண்டு வந்த ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர் ஆறுமுகம் ஒருத்தர், அவர் தான் அந்த பென்ஷன் ரூலை கண்டுபிடிச்சு இந்த மாதிரி செஞ்சிருக்கார். மூர்த்தி கேஜி ஒரு வரவேற்பு மூர்த்தி ஐயா, ஒரு வரவேற்பு.
வாங்க. மீட்பு நல சங்கத்துடைய திரு.G.R மூர்த்தி அவர்கள் மேடைக்கு வருகிறார்.
வணக்கம் சார், நல்லா இருக்கு. தாமதத்திற்கு மன்னிக்கணும். நல்லா இருக்கீங்களா?
அவர் அன்னைக்கு இந்த பிரச்சனையை கவர்மெண்ட்டுக்கு கொண்டு போகும்போது பென்ஷன் செஸ்ல நமது சார்பில் ஒரு மெம்பர் கூட கிடையாது.
ராஜா.
6 அதிகாரிகள் மட்டும்தான் ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. அந்த 6 அதிகாரிகளுக்கு கட்டுப்பட்டவர் தான் அந்த 6. ஆனா அவரே அன்னைக்கு அந்த மாதிரி பிரச்சனைலாம் ஐடியாலாம் கொடுக்காதீங்க, இது நாளைக்கு நமக்கும் பாதிக்கும் நினைச்சு தடுத்திருந்தால் பிரச்சனை வந்திருக்கு. அது அவர் செய்ய தவறிட்டார். 4 தொழிற்சங்கமும் மிரட்டலை, அதிகாரிகளும் தன்னுடைய இதுக்கு ஒப்புதல் கொடுக்கறதுக்கு மறுக்கலை. ஆனா கோபால் அப்படிங்கிற ஒரு IAS அதிகாரி கேட்கிறாரு, திடீர்னு நிப்பாட்டிட்டாங்க, உங்களுக்கு கொடுக்கறதுக்கு என்னுடைய அதிகாரத்தை பூரா பயன்படுத்தி தேடிக்கிட்டு இருக்கேன்னு சொல்றாரு. 22/3/2022 5 பேர் உள்ள போயிருந்தோம். சொல்றாரு. ஒரே ஒரு கேள்வி கேட்டோம், உங்களுக்கு முன்ன ஒரு அதிகாரி தானே சார் இப்படி நிப்பாட்டிட்டாரு, அவர் அன்னைக்கு கையெழுத்து போடும்போது யோசிச்சிருந்தா அந்த பிரச்சனை வந்திருக்குமா, இன்னைக்கு நீங்க தேட வேண்டிய அவசியம் இல்லைன்னு ஒரு வார்த்தை சொன்னார். இப்படி நேரடியாக பேசுறவங்க ஓய்வூதிய பணியாளர்களுக்கு அந்த தைரியம் வேணும்னா பாதிக்கப்பட்டவங்க உணர்வு. ஆனா இது அதே மாதிரி இவங்களும் என்ன பண்ணிருக்கணும், கேட்கணும், பிரச்சனை என்ன, அதை சால்வ் பண்றதுக்கு வழி என்னன்னு பார்க்கணும். ஒப்பந்த அரங்கத்துக்குள் ஓய்வு பெற்ற பணியாளர்களை பேச வேண்டாம் என்று சொல்லும் பொழுது ஒருத்தர் கூட வாய் திறக்கல. இன்க்ளூடிங் என்னுடைய ஆத்ம நண்பர், நான் ஏற்றுக்கொண்டவர் திருமலை சாமி உள்பட, அவர் ஒரு பென்ஷன் தான், அவருக்காவது கோபம் வந்திருக்கணும், வரல. இத்தனையும் மாறிதான், இத்தனைக்கும் காரணம் எல்லாருமே தான். ஆனா இந்த டிஏவில நாம வெற்றி அடைந்து விட்டோம் என்னைக்குங்கிற ஒரு நிலைமையில தான் உட்கார்ந்துருக்கோம். அநேகமாக சரியான 3/1 கூட ஒரு ஜிஓ கூட வெளியிடலாம், அதுக்கான ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிற ஜிஓ வந்தாலும் வரலாம். ஏன்னா 3/1 போய் அவங்க ரெக்கார்டா காமிச்சாதான் அந்த நீதிபதி ஒத்துக்குவார். சும்மா வாய் சொன்னா ஒத்துக்க மாட்டார். ரெக்கார்டா காமிக்கணும், என்ன பண்ண போறோம்னு சொல்லிருக்கணும். அப்படி இல்லை என்றால் 3/1 தப்பிச்சுன்னா 3/1 சரியான கொடுத்தா 5/1 கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஏன்னா அவங்க பில்லு 28லேயே ப்ரிப்பேர் பண்ணிடுவாங்க. அநேகமாக 5/2 அல்லது 5/3க்குள்ள நாம் டிஏ நம்முடைய வங்கி கணக்கில் ஏறியே தீரும். இது உறுதி உறுதி உறுதி. அதனால இந்த பிரச்சனையை இப்படி விட்டுட்டு அடுத்து நாம இந்த ஒருங்கிணைப்பு கூட்டத்தை தொடர்ந்து கொண்டு போவோம். நம்மளுடைய கொள்கையை வச்சு யாரும் வாங்க, அவன் வரல இவன் வரல இல்லை, இனி எல்லா சங்கத்தையும் வரவழைச்சிருவோம். ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். அதற்கான ஏற்கனையில இந்த ஒருங்கிணைப்பாளர் தனிப்பட்ட முறை தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி யார்கிட்ட எப்படி பேசணுமோ அப்படி பேசி அவரை கொண்டு வருவார். அடுத்த ஒரு கூட்டத்தில் நாம் அனைவரும் ஒருங்கிணைப்போட தலைவர் எல்லா தலைவரோடு சேர்ந்து ஒரு கூட்டத்தில் சந்திப்போம் என்று கூறி வாய்ப்பு நன்றி கூறி நன்றி வணக்கம்.